ஹாய் காய்ஸ், நம்மளுடைய Trending Job சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்க கோயிலுக்கான நேர்காணல் தான் பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் டுவெண்ட்டி டூ. இந்த பார்ட் டுவெண்ட்டி டூவில் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா பார்க்காத கொஸ்டின்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஷேர் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி வீடியோ தான் இந்த நேர்காணல் வந்து பார்த்தீங்கன்னா கேட்கப்பட்ட முக்கியமான கேள்வி பதில் தான் நம்மளுடைய சேனல் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு வந்து இருக்கிறோம். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இப்படி வந்து பார்த்தீங்கன்னா பதில் சொல்லுங்க, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை உறுதி. இந்த நேர்காணல் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முடிய போகுதுங்க. அதன் பிறகு யாருக்காவது நேர்காணல் வந்திருக்கா, பன்னெண்டாம் தேதி பதிமூணாம் தேதி இந்த மாதிரி யாருக்காவது வந்துருச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் தேதி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டு ஏதாவது நடக்குதா நேரத்தில் யாருக்காவது வந்துட்டுனா கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா விரிவாக பார்க்கலாம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரிந்த திருக்குறள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சொல்லுன்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு கேட்கும்போது எந்த ஒரு இதுவுமே தெரியாது. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரத்தில் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அவங்களா திருக்குறள் கேட்டாங்களா வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை, அதுக்கு நமக்கு தெரியாத கொடுக்கலாம். நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று சொல்லுங்க அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக சொல்லுங்க. ஒன்று ரெண்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு வச்சுங்க. அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா டிஃபரன்ஸ் கேட்டிருக்காங்க பாருங்க. ஆழ்வார் என்று நாயன்மார் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கான டிஃபரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்றப்ப வாங்க. ஆழ்வார்கள் நாயன்மார்கள் வந்து பார்த்தீங்கன்னா தென்னிந்திய பக்தி இயக்கத்தில் இரு பிரிவினர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறாங்க. இந்த ஆழ்வார் வந்து பார்த்தீங்கன்னா திருமாலையும் அதே மாதிரி அவரது அவதாரங்கள் கிருஷ்ணர் ராமர் வணங்குற அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா வணங்கியிருக்காங்க இந்த ஆழ்வார். இந்த நாயன்மார்கள் அவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த சிவபெருமானை வந்து பார்த்தீங்கன்னா வணங்கியிருக்காங்க. ஸோ இந்த டிஃபரன்ஸ் சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆழ்வார்களின் பாடல் தொகுப்பு வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரம் திவ்ய பிரபந்தம்னு வந்து பார்த்தீங்கன்னா என்று அழைக்கப்படுகிறது. அதே மாதிரி நாயன்மார்களுடைய பாடல் வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரு திருமுறைன்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த டிஃபரன்ஸ் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கங்க. அதே மாதிரி எண்ணிக்கை ஆழ்வார்கள் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பேரும் நாயன்மார்கள் அறுபத்தி மூணு பேர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஸோ இந்த டிஃபரன்ஸ் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி ஆழ்வார்கள் எத்தனை பேர் அவங்களுடைய பேர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. ஸோ ஆழ்வார்கள் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா நேர்காணலே இல்லைங்க. ஸோ இந்த ஒரு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கங்க. அடுத்த கொஸ்டின் பாருங்க, ராமாயணத்தை வந்து பார்த்தீங்கன்னா எழுதியவர் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்கறேன். ராமாயணத்தை எழுதியவர் பாருங்க வால்மீகி முனிவர் வந்து தான் வந்து பார்த்தீங்கன்னா ராமாயணத்தை எழுதி உள்ளார் அப்படின்னு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுங்க. மூல நூல் வந்து பார்த்தீங்கன்னா ஆதிகவி வால்மீகியால் சமஸ்கிருத மொழியில் எழுதப்பட்டதை நீங்க சொல்லலாம். தமிழ் காப்பி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து பார்த்தீங்கன்னா கம்பராமாயணம் என்று அழைக்கப்படுகிறது நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். அடுத்து ராமருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை பிள்ளைங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா நாலாவதா கொஸ்டின் கேட்டுக்கிறாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க லவன் அண்டு குசன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். மனைவி வந்து பார்த்தீங்கன்னா சீதை நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். ராமர் வந்து பார்த்தீங்கன்னா வனவாசம் சென்றதுக்கு அப்புறமேட்டுக்கு அவங்க அந்த மடத்துல ஆசிரமத்திலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மகளையும் பெற்றெடுத்தாங்க அப்படின்னு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள்ல இங்கிலீஷ்ல வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்லேஷன் பண்ணியது யாருன்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. இதுக்கு பதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்க ஜியு போப்புன்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பதில் சொல்லுங்க. அடுத்து வண்டலூர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா வள்ளலார் எந்த ரூபத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறான்னு சொல்லி கேட்குறாங்க. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அருள் பெருஞ்சோதின்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பதில் சொல்லலாம். சரி, இது மாதிரி பயனுள்ள தகவலாம் தெரிஞ்சுக்க நம்மளுடைய Trending Job சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்தையுமே ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா யாராவது சப்ஸ்கிரைபர் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதாவது அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த சப்ஸ்கிரைபருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங்.